காலை வணக்கம். படித்ததில் பிடித்ததுக்கு போட்டி போட்டுட்டு பேச வருவாங்க. நான் படித்ததில் பிடித்ததுக்கு பேசுறேன். முதல்ல நான் பேச வந்திருக்கேன். ஒரு சின்ன செய்தி. சிவாஜி பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மராட்டிய மன்னர் சிவாஜி. அவர் அவுரங்கசீப்போட படையெடுத்து தோல்வி கண்டு படையெல்லாம் இழந்துட்டு, நாட்டை இழந்துட்டு காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு தனிமையில. படையெல்லாம் காட்டில் சுத்திட்டு வரும்பொழுது ஒரு நாள் அவருக்கு பசி தாங்க முடியல. ஒரு குடிசைக்குள்ள போய், "அம்மா, எனக்கு உணவு கிடைக்குமான்னு" கேட்கிறாரு. அப்ப அந்த பாட்டிமா, "வாங்க, அப்பதான் சமையல் ஆகிட்டு இருக்குது" அப்படின்னு உட்கார வச்சு சூடா வட்ட நிறைய சாப்பாடு போடுறாங்க. போட்ட உடனே சிவாஜி பசியினுடைய ஆர்வத்துல சாப்பாட்டுக்குள்ள கையை விட்டுறாரு. விட்ட உடனே என்ன ஆகுது? கையெல்லாம் சுட்டு, கை சுட்டுருது. சுட்ட உடனே ஆள் சத்தம் போடுறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, "என்னையா எங்க மன்னர் சிவாஜி மாதிரி அறிவில்லாதவனா இருக்கிறேன். சாப்பாடு வந்தவன் சிவாஜி, எங்க சிவாஜி மாதிரி அறிவில்லாதவனா இருக்கிறேன். அவர் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எப்படிமான்னு கேட்கிறாங்க. சுடு சாப்பாடு, சாப்பாட்டுக்குள்ள சென்டர்ல கை விட்டீங்கன்னா சுட செய்யும். அந்த சுத்தியும் இருக்கிற சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டு போங்க. கடைசியில சுடு சாப்பாட்டுக்கு போனீங்கன்னா சாப்பாடு ஆறி சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி தான் நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோட்டைகள் எல்லாம் முதல்ல பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு மெயின் கோட்டைக்கு போயிருந்தாருன்னா அவர் வெற்றி பெற்றிருப்பாரு. அவர் செய்த பெரிய தவறு முதல்லயே சென்டர்ல போனது. சின்ன சின்ன கோட்டைகளை எல்லாம் பிடிச்சி தன்னுடைய வசமாக்கிட்டு அப்புறம் பெரிய கோட்டைக்கு போயிருக்கணும்னாரு. அப்பதான் சிவாஜி எவ்வளவு பெரிய போர் தந்திரத்தை இந்த அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, நமக்கே தெரியல. இப்ப யாருக்கிட்ட எந்த விஷயம் வேணும்னாலும் இருக்கு, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் சிவாஜி பெரிய போரெல்லாம் நடத்தி நிறைய கோட்டைகளை பிடிச்சு நாட்டினுடைய அரசனாகிறார். அதுக்கு இந்த அம்மாவுடைய அடிப்படை அறிவு தான் காரணம். நன்றி, வணக்கம்.